நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல 3 பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி, இந்த 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து 4ஆம் தேதி ஆகஸ்ட் 4 ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டாக இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. கும்பராசிக்காரங்களுக்கான இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல கும்பராசியில உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காருங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான், 4ல செவ்வாய் குரு சேர்க்கை, 5ல சந்திரன், 6ஆம் இடத்துல சூரியன், 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன், 8ஆம் இடத்துல வந்து கேது இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக அமைப்புங்க. இதன்படிதான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் வக்ரம் பெறது கொஞ்சம் அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் பார்வை இருக்கு. இது ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது தான் உங்களோட சிறப்பே.
இது இந்த சனி வக்ரமாக இருக்க சமயத்தினால அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காம தவிர்த்துக்கிறத உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நன்மையை கொடுக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவையும் கலந்து ஆலோசித்து நீங்கள் இப்போ எந்த வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலை சம்மந்தப்பட்டு உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசித்து நான் எடுத்த முடிவு சரிதானா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த உங்களோட தொழிலே ஆகட்டும் உங்கள் வேலையிலே ஆகட்டும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி புதன் உங்கள் ராசியை பார்க்குறனால குலதெய்வத்தோட அருள் இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அப்போ நிறைய பிரச்சனைகள்லேருந்து இந்த மாதம் வெளியே வருவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி 2ல ராகு இருக்குது, 2ஆம் அதிபதி குரு 4ல இருக்கார். அப்போ நீங்கள் 2ல ராகு இருக்கிறனால பேசுகிற வார்த்தைகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ரொம்ப அளவுக்கு அதிகமாக போய் பிரச்சனைகளில் மாட்டிக்காமல் இருக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதி குரு 4ஆம் இடத்தில், அப்போ சொத்துக்கள் மூலியமாக பண வரவு இல்லை பணம் செலவு பண்ணி சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தாய் வழி சொந்தங்க கிட்ட பேசும்போது, அவங்க உறவினர்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள்ல கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க. அதே மாதிரி 3ஆம் அதிபதி செவ்வாய் 4ல இருக்காரு. அந்த 3ஆம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனி பார்க்குறாருங்க. அப்போ பேச்சுலேயும் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளாகட்டும் எல்லாமே கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி சுக்கிரன் 7ல, அதே மாதிரி 4ல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு இருக்கிற சேர்க்கை உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா நிலத்தின் மூலியமாக நன்மை நடக்குங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு கட்ட செவ்வாய் குரு சேர்க்கை 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ கட்டாயம் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட உங்களோட கனவு இல்லம் உங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கும் உங்கள் சகோதரருக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் தீரக்கூடிய ஒரு யோகம். உங்கள் சொந்த ஊரில் ஒரு நிலம் வாங்கக்கூடிய யோகம். பாதியில் கட்டி முடித்த வீடு முழுசாக கட்டி முடிக்கலன்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அதை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. செவ்வாய் குரு இணைவு உங்களுக்கு அங்கேருந்து 10ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி புதன் 7ஆம் இடத்துல வக்ரம் பெறாருங்க. நீண்ட நாட்களாக குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இப்போ குலதெய்வம் தெரியறதுக்கான வாய்ப்புகள்ங்க.
காதல் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் இந்த மாதம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இவ்வளோ நாளாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்திருக்கும், இல்லை குழந்தை கிடைச்சி உங்களுக்கு நிலைக்காம போயிருந்திருக்கும் அப்படின்னு இருக்கவங்களுக்கு எதிர்பாராம இந்த மாதம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல காலமாக இந்த காலம் இருக்கு. அதே மாதிரி 6ஆம் அதிபதி சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறனால உத்தியோக ரீதியாக அடிக்கடி பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அந்த பயணங்களால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். 7ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இருக்காருங்க. உங்களோட மனைவியோட ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவியை விட்டு கொடுத்து போகிறது, தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக இருக்கிறது. இந்த மாதிரி குடும்பத்தில் மட்டும் கணவன் மனைவி அமைதியாக இருக்கும்போது உங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்களை யாரும் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 8ல் கேது இருக்காருங்க. 8ல் கேது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைனாலும் குரு வந்து அந்த இடத்த பார்க்குறனால நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுவீங்க. தான தர்மங்கள் பண்ணுறதும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக மாற்றி கொடுக்கும். அடுத்து 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்காருங்க. அதனால வாழ்க்கை துணையோட வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், ஆன்மீக பயணங்கள், இந்த மாதிரி பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. 10ஆம் அதிபதி 4இல் குருவோட சேர்ந்து 10 பார்க்கறனால தொழில் அட்டகாசமாக இருக்குங்க. தொழிலுக்காக நீங்கள் நிலம் வாங்கக்கூடிய யோகம், இல்லை ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் சுய ஜாதகமும் உங்களுக்கு வலுவாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு தொழில் விரிவாக்கத்திற்காக நிலம் வாங்குறதாகட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதாகட்டும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி 4ல் இருக்காருங்க. இது தாயின் மூலியமாக பணவரவு, பயணங்களால் நன்மை, அம்மாவளி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. சுகஸ்தானம் நல்லா இருக்குங்க. சுகஸ்தானாதிபதி வலுப்பெறும் போது, அதுவும் 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது நல்ல பணவரவு மூலியமாக நீங்கள் நல்ல ஜாலியாக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அடுத்து 12ஆம் இடத்தை குரு சனி பார்க்கறனாலங்க அரசாங்கத்தினால நன்மை, அப்பா அம்மாவால் நன்மை உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவை கூட்டு போய் ஒரு ஃபுல் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் இந்த மாதம் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு வரும். மருத்துவ செலவு, நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கான விஷயங்களை, நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிடும் போது மருத்துவ செலவை நீங்கள் குறைச்சிக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுங்க. இந்த மாதம் இன்னும் நீங்கள் வந்து சூப்பரான மாதமாக மாற்றிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா முருகன் வழிபாடும் துவரை தானமும் குரு பகவான் வழிபாடும் கொண்டக்கடலை தானம் பண்ணுறதும் மிகச் சிறப்புங்க. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்குது அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.